5ஆம் நூற்றாண்டு, அதாவது இயேசு பிறந்த பிறகு 500 வருடங்கள், இன்றைய தேதியிலிருந்து 2500 வருடங்கள். அந்த காலத்தில்தான் லும்பினி என்ற இடத்தில் கௌதம புத்தர் பிறந்தார். சித்தார்த்தா என்பது அவருடைய இயற்பெயர். அவர் ஒரு 50 வருடம் வரை தான் வாழ்ந்தார். அதன் பிறகு அவர் ஒரு விஷ சாப்பாடை கொடுத்தது, அவர் இறந்துவிட்டார், நோய்வாய்ப்பட்டு இறந்தார். இப்படித்தான் வரலாறு இருக்கிறது. அதுபோல மகாவீரர் 23 தீர்த்தங்கரில் 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர். அவர் சமண மதத்தின் கடைசியான ஒரு சமணர் மகாவீரர். அவர் 2600 வருடங்கள் வைசாலி என்ற நகர இடத்தில் அவர் பிறந்தவர். இதெல்லாம் வட இந்தியாதான், இமயமலை சாரல் தான். இந்த இரண்டு பேருமே கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள். ஏன் கடவுள் இல்லை என்று அவர்கள் இருவரும் சொன்னார்கள் என்று சற்று ஆராய்ந்தால் நமக்கு தெரியும். வேத காலத்தில் அவர்கள் இந்த அப்பு, தேயு, வாயு, அக்னி என்று சொல்கிற அந்த இயற்கையை கடவுளாக கருதி அவர்கள் பலியிட்டார்கள், உயிர் பலியிட்டார்கள். இன்றளவும் நமது கோயில்களில் பார்க்கலாம், பலிபீடம் இருக்கும், கொடிமரம் இருக்கும். அது அங்கிருந்து வந்தது தான் இது. இப்படி கொலை செய்ததை இவர்கள் விரும்பவில்லை. எதற்கும் இவர்கள் மந்திரம் சொல்லி அவர்கள் பூஜை செய்வார்கள், யாகம் நடத்துவார்கள், எத்தனையோ யாகங்கள் நடத்துவார்கள். அப்படி செய்தால் இந்த 5 கடவுள்களுக்கும் அது திருப்தியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் என்று செய்தார்கள். இதையெல்லாம் பிடிக்காமல் தான் இந்த புத்த மதமும் சமண மதமும் தோன்றியது. எனவே இன்று இந்து மதத்தில் இது எல்லாமே இருக்கிறது. அந்த வேத காலத்தில் என்னென்ன இருந்ததோ அது எல்லாமே இன்று இந்து மதத்தில் அத்தனையும் இருக்கிறது. அதனால்தான் பலர் இந்து மதத்தை விரும்பவில்லை. என்னை போன்றவர்கள் இந்து மதத்தை ஆதரிக்கவில்லை. பௌத்தமும் சமணமும் தான் எனது சிறந்த மதமாக நான் கருதுவது. ஏனென்றால் அதன் கொள்கை மிகவும் பிடித்தமாக இருக்கிறது. யாரையும் துன்புறுத்தக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவர் மனைவியை எடுத்துக்கொள்ளக்கூடாது, அகிம்சை, கொலை செய்யாத நடத்தல், பொய் சொல்லாமை, கள்ளுண்ணாமை, இந்த கொள்கைகள் தான் இந்த இரண்டு மதங்களும் சொல்கிறது. ஆனால் இதை எல்லாமே நம்ம இந்து மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு தேவைப்படுகிறது. கிறிஸ்து மதத்துக்கும் தேவைப்படுகிறது, இஸ்லாம் மதத்திற்கும் தேவைப்படுகிறது. அதனால்தான் இந்த இரண்டு மதமும் அழிந்து விட்டது. அழிந்து விட்டாலும் அந்த கொள்கைகள் இன்றளவும் 10 நாடுகளில் அதை பின்பற்றுகிறார்கள். பிரிவு வந்தாலும் அதிலிருந்து 2 பிரிவுகள் கூட வந்துவிட்டது. புத்தரையே கடவுளாக மதிக்கிறார்கள். அதுபோலவே மகாவீரரையும் கடவுளாக எடுத்துக்கொண்டார்கள். இப்படி வெறும் சிலைகளை வைத்துத்தான் அவர்கள் வழிபடுகிறார்கள். ஆனால் அவருடைய கொள்கைகள் இன்றளவும் இருக்கிறது, பலரது மனதில் இருக்கிறது. எனவே எதற்காக நான் இந்த பௌத்தத்தையும் சமணத்தையும் சொல்கிறேன் என்றால், அது ஒரு சிறப்பான சமயம். வாழ்க்கை திருக்குறள், அவர் ஒரு சமணர் என்று சொல்லலாம் அல்லது பௌத்தர் என்று சொல்லலாம். நான் சொல்கின்ற அத்தனை கொள்கைகளையும் திருக்குறளில் இருக்கிறது. பல மொழிகளில் மொழி மாற்றம் செய்துள்ளார்கள். எனவே நாமெல்லாம் திருக்குறளை படித்தால் சமணத்தையும் பௌத்தத்தையும் தெரிந்ததாக அர்த்தம் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் தற்பொழுது கொளத்தூரிலிருந்து தான் பேசி வருகிறேன்.